அறிவியல் மன்ற விழாவை மிக சிறப்பாக தலைமையேற்று தொடங்கி வைக்க வந்திருக்கும் பள்ளி மன்றம் அப்படின்னாலே உங்களை சிந்திக்க வைக்கிறது, அறிவு சார்ந்து ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்க வைக்கிறது. ஸோ அந்த அறிவியல் பாடத்தை மிக சிறப்பாக நடத்தி வருகின்ற நம்முடைய அறிவியல் ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என எங்களுக்கு அறிவியலும் வேணும், மாணவர்களுடைய ஒழுக்கமும் வேணும்னு நம்ம கூட இணைந்து இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் டீச்சருக்கும் செல்வி டீச்சருக்கும் அவர்களையும் வருக வருக. ஆராய்ச்சியாளராகவும் வரக்கூடிய அன்பு மாணவ கண்மணிகளை வருக வருக என நான் வரவேற்கிறேன். பின்னாடி ரெண்டு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. வருங்கால ஆசிரியர்களாக மாற போகிட்டு உங்களுடைய பயிற்சி எடுக்க வந்திருக்கின்ற ரெண்டு ஆசிரியர் பூஜாவுக்கும் இந்துவையும் நாம் வருக வருக என நான்
பூ பூத்து துருப்பிடித்தல் சில நாட்கள் சில வாரங்கள் ஆகும். இதுவே மெதுவான மாற்றம் ஆகும். சுவிட்ச் போட்டவுடன் விளக்கு எரிதல். பட்டாசு எரி பட்டாசு வெடித்தல் வேகமான மாற்றம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அறிவியல் மன்றத்தில் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்களை பற்றி நாம் பார்ப்போம். நம்மை சுற்றி நம்மை சுற்றி மிக அதிகமான நிறைய மாற்றங்கள் உள்ளன. அதில் நான் முதல் மாற்றம் நீராகாரத்தை பற்றி
உங்களுக்கு எந்த
இது என்ன பேப்பர், அதாவது காகிதம்.
இங்க எங்க முன்னாடி பிள்ளை கொஞ்சம் ஏய், இங்க வா, முன்னாடி தள்ளி பாருங்க, கொஞ்சம் முன்னாடி பாருங்க, உட்காருங்க.
இந்த காகிதத்தை நான் என்ன செய்றேன் பாருங்க.
இங்க தள்ளி பாருங்க.
இது என்ன? ஃபர்ஸ்ட் இந்த கப்பல் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு? இப்போ நான் இதை உடைக்க போறேன்.
இந்த போன நல்லா உட்காருங்க.
அந்த காகிதம் எப்படி இருக்கு?
ஏய், ஏதோ ஒருத்தர் டக்குனு உட்காருங்க.
ஃபர்ஸ்ட் பேப்பரா இருந்துச்சு, அதுக்கடுத்து எப்படி ஆச்சு?
முன்னாடி தள்ளிட்டு வாயில
பழைய நிலைமைக்கு வந்துருச்சா? அதுதான் சொல்றாங்க. ஒரு பொருள் வராது. இதுதான் மீள் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து தொட்டாச்சினுங்கி செடி இருக்குல்ல, இதை நம்ம தொட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துல சுருங்கிடும். அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு விரிவடையும்ல, அதுதான் இதுக்கு எடுத்துக்காட்டு. அதுக்கடுத்து அதே பேப்பரை நான் வச்சிருக்கேன். இப்போ இந்த பேப்பரை நான் எரிக்க போறேன். இந்த பேப்பர் வந்து கருகிருச்சு இல்லையா, சாம்பல் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த கருகின பழம் பழுத்தல் விரும்பத்தக்க மாற்றம், பழம் அழுகுதல் விரும்பத்தக்க மாற்றம்.
அறிவியல் சிந்தனை கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். நன்றி.
ஒரு மனிதனுக்கு வந்து சராசரியாக ஒரு நாளுக்கு இருபத்தி மூணாயிரம் டைம் துடிக்குது. இதுவே எழுபது அறுபது டு எழுபத்தைந்துக்குள்ளே இருந்து மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து படபடப்பு வரும். இப்போ இது வந்து நன்றி.
பார்க்க முடியாது, காதால் கேட்க முடியும். பேசும் வரை மீண்டும் பேசாது. அது என்ன? எதிரொலி. உங்கள் வழியை கண்டறிய நான் உதவுகிறேன், ஆனால் வரைபடம் அல்ல. என்னிடம் நியூஸ் உள்ளது, ஆனால் நான் டிவி இல்ல. நான் யார்? காம்பஸ். அகலம், நீளம் அல்லது உயரம் இல்லாமல் எதை அளவிட முடியும்?